நிகழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா, ஒரு காமெடியன் கதாநாயகனாக நடித்து வெற்றி பெறுவது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. இந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அந்த வெற்றியை நோக்கி ஓடிட்டு இருக்கவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா காமெடியனாக பல படங்களில் வந்து நடித்து ஆரம்பித்ததுலேருந்து பல படங்களில் நடித்து இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இடத்த பிடிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா விடுதலை படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமாகி நல்ல ஒரு பேரை தக்க வச்சிட்டார். இதுக்கு அடுத்து இவர் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் கருடன் அப்படின்ற படத்தில் வந்து இவர் நடிக்கிறார். இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் கதை எழுதியிருக்காரு. இந்த படத்தில் என்ன கூடுதல் சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டால், யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. இந்த படத்தில் சசிகுமாரும் சூரியும் இணைஞ்சு நடிக்கிறாங்க. இந்த படத்தில் சொக்கனோட கேரக்டர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விசுவாசமான ஒரு கேரக்டர், விசுவாசமான ஒரு நாயகனாக இந்த படத்தில் வந்து சூரிய நடிக்கிறாராம். அதாவது விசுவாசத்தில் நாய்க்கும் மனுஷனுக்கும் போட்டி வச்சா நாய் தான் ஜெயிக்குமாங்க. அதே நாய்க்கும் சொக்கனுக்கும் போட்டி வந்தால் சொக்கன் தான் ஜெயிப்பான் அப்படின்றது தான் சூர்யாவோட கதாபாத்திரம். இதை பற்றி சசிகுமார் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கருடன் படத்தை அடுத்து சூரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கூழாங்கல் இயக்குனரோட ஒரு கொட்டுக்கிளி அப்படின்ற படத்தில் கதாநாயகனாக நடிக்கிறாரு. சிவகார்த்திகேயன் தயாரிக்க தயாரித்துள்ள இந்த படத்தில் அனாபென் கதாநாயகனாக நடிக்கிறாங்க. இதை தவிர்த்து இயக்குனர் ராம் இயக்கியிருக்கிற ஏழு கடல் ஏழு மலை படத்துலையும் வந்து இவர் நடிக்கிறார். இதில் வந்து நிவின் பாலி, அஞ்சலி இவங்க ரெண்டு பேருமே சூரிக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகைச்சுவை நடிகராக தனது சினிமா பயணத்தை தொடங்கின சூரி தற்போது முற்றிலும் மாறுபட்ட புது புது கேரக்டரில் வந்து தேர்வு பண்ணி நடிச்சிட்டு வர்றாரு. எப்போவுமே வந்து ஒரு நடிகரோட வெற்றி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கதையில். நமக்கு வந்து படம் கிடைக்குது அப்படின்றதுக்காக எல்லா கதைகளும் தேர்வு செய்து எல்லா கதைகளையும் நம்ம வந்து சேர்ந்து நடிக்காமல் கதையை தேர்வு பண்ணி கதையை கேட்டு அதில் வந்து நல்ல ஒரு கதையாக தேர்வு பண்ணி நடிக்கிறது அப்படின்றது வெற்றிக்குண்டான ஒரு வழி. இதை தான் வந்து இவர் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக இணையத்தில் ஒரு வீடியோ வைரலாக பயிரிட்டு வருது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் வருத்தப்படாத வாலிபர் படத்தில் சூரி ஓடுறதும் காமெடினா ஓடி வர்றதும், மறுபக்கம் கருடன் படத்தில் முற்றிலும் மாசான தோற்றத்தில் செம ஸ்டைலாக வர்றதும், அந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்து வைரலாக பரவிட்டுருக்கு. பொதுவாக நகைச்சுவை நடிகர்கள் ஹீரோவாக நடித்தா அதற்கு ரசிகர் மத்தியில் பெருமளவு வரவேற்பு இருக்கிறது இல்லை. ஆனால் சூரியன் இந்த புதிய திருப்பத்திற்கு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. நாமும் சூரி மேலும் மேலும் வெற்றி பெற Nigazh Media சார்பாக வாழ்த்துவோம்.